Hello friends, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு முக்கியமான ஜோதிட தாள்களை தான் இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்கள் மட்டும் கிடையாது, ஒரு ஆன்மீக தாள்களையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுடைய கடைசி காலமாக கடைசி மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த மாதத்துலேயும் ஆன்மீக ரீதியாக ஜோதிட ரீதியாக நிறைய முக்கியமான நாட்கள் வருது. அதில் ஒரு முக்கியமான ஆன்மீக ஜோதிட நாட்கள் தற்போது வருகிறது. டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒரு முக்கியமான நாள். அன்னைக்கு விசுவாச வருடத்துடைய தமிழ் மாதத்துல மார்கழியுடைய பதினைந்தாம் நாள், கிழமை அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. ஸோ இந்த செவ்வாய்க்கிழமை மார்கழி மாதத்துல வளர்பிறையில ஏகாதேசியானது பரணி நட்சத்திரத்துல வருகிறது. இந்த வளர்பிறை ஏகாதேசி ஸ்ரீ வைகுண்ட ஏகாதேசி என்று அழைக்கப்படுது. இந்த ஏகாதேசி அன்னைக்கு சகல விஷ்ணு ஆலயங்கள்ல பரமபத வாசல் திறப்பு விழா கோலாகலமாக நடைபெறும். மெயினா ஸ்ரீரங்க ரங்கநாதர் பெருமாள் ஆலயத்துல முத்தங்கி சேவையானது நடைபெறும். அது மட்டும் இல்லாம அனைத்து விஷ்ணு ஆலயங்கள்லையும் ராப்பத்து உற்சவமானது பயங்கரமா கொண்டாடப்படும். ஸோ இந்த ஒரு சிறப்பான நாள்ல கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பலன் பெறணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம். அதுல சிம்மம் ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த வைகுண்ட ஏகாதசியிலிருந்து கிரகங்களால என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். சிம்மம் ராசிக்காரங்க உங்க ராசிக்கான பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதே போல இந்த ஏகாதசி சாதாரண ஏகாதசி கிடையாது, ரொம்ப சக்தி வாய்ந்த ஏகாதசி. அதனால ஆன்மீக ரீதியாக இந்த ஏகாதசியில செய்ய வேண்டிய முக்கியமான பரிகாரத்தையும் சொல்ல போறேன். அதையும் இந்த வீடியோல சிம்மம் ராசிக்காரங்க தெரிஞ்சு பலன் பெறுங்க. சிம்மம் ராசிக்காரங்க மகம் பூரம் உத்திரம் ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ சிம்ம ராசி இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃபர்ஸ்ட் வைகுண்ட ஏகாதசியில கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத சொல்லிடுறேன். கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய ராசியில கேது இருக்கிறாரு, தைரிய வீரியஸ்தானத்துல புதன் இருக்கிறாரு, சுகஸ்தானத்துல சூரியன் செவ்வாய் சுக்கிரன் இருக்கிறாங்க, கலஸ்தரஸ்தானத்துல சனி ராகு இருக்கிறாங்க, அஷ்டமஸ்தானத்துல சந்திரன் இருக்கிறாங்க, அயனசைன போகஸ்தானத்துல குரு வகரத்தோடு இருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் கிரகநிலைகள் உங்களுக்கு இந்த வைகுண்ட ஏகாதசியில பயணம் செய்ய போகுது. இதனோட அடிப்படையில தான் உங்களுக்கான பலன்கள் என்னங்கிறத உங்களுக்கு சொல்ல போறேன். ஸோ என்ன பலன்கள் சிம்ம ராசிக்காரங்க நீங்க பெறுவீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாம பார்த்து தெரிஞ்சுக்குங்க.
எதற்குமே கலக்கமோ அதிர்ச்சியோ அடையாத சிம்ம ராசினருக்கு நீங்க வசீகர பேச்சாற்றல் கொண்டவர்களாக இயற்கையிலே இருப்பீங்க. இந்த குணத்துல இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த ஏகாதேசியில இருந்து எல்லா வகையிலையும் நல்ல பலன்கள் உண்டாகும் என்பது குறிப்பிடப்படுது. மெயினா எதிர்பாராத சம்பவங்கள், இழுபறியாக நின்ற காரியங்கள் நல்ல முடிவுக்கு வரும். வெளியூர் பயணங்கள் செல்வதற்கு வாய்ப்புகள் உங்களுக்கு நேரிடும். அது மட்டும் இல்லாம உடல் ஆரோக்கியத்துல மனதுல உற்சாகம் தரக்கூடிய சம்பவம் நடைபெறும். அவ்வப்போது ஏதாவது தடங்கள் ஏற்பட்டு நீங்கும். அதை மட்டும் நீங்க பொறுமையா ஹேண்டில் பண்ணும் என்பது குறிப்பிடப்படுது. அதுக்கப்புறமா நீங்கள் தொழில் வியாபாரத்துல இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு பிறகு சற்று கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்கு. அப்படி இருந்தா கடன் பிரச்சனைகள் குறையும், போட்டிகள் நீங்கும். மெயினா வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகுவதற்கு அந்த மாதிரி தான் நீங்க செயல்படணும். அப்புறம் உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு மறைமுக எதிர்ப்புகள் இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு பிறகு நீங்கும். மேல் அதிகாரிகளுடைய ஃபுல் சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். திறமையான செயல்கள் மூலம் பாராட்டு நீங்க பெறுவது உங்களுக்கு ஈஸியா இருக்கும். குடும்பத்துல இருந்து வந்த குழப்பங்கள் கூட தீரும். எதை பற்றியும் கவலைப்படாம நினைத்த காரியத்தை செய்வதில் மட்டும் கண்ணும் கருத்துமாக இருந்தீங்கன்னா வெற்றி உங்களுக்கு. வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய பொருட்களெல்லாம் வாங்குவதற்கு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை மொத்தமாக நீங்கும். பிள்ளைகளுக்காக பாடுபட வேண்டியது மட்டும் இருக்கு. நண்பர்கள் உறவினர்கள் மத்தியில இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு பிறகு உங்க ராசிக்கு கௌரவம் கூடும். பெண்களுக்கு கூட இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் சாதகமாக முடிவு பெறும். மனதுல ஒரு வகையான உற்சாகம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகரிக்கும். அப்புறம் அரசியல்வாதிகளுக்கு சங்கடங்கள் குறைய தொடங்கும். எதிர்கட்சியினர் உங்களை பற்றி குறை சொல்வதை குறைத்து கொள்வாங்க. தொண்டர்கள் உங்க பெருமைகளை புரிந்து கொள்வாங்க. கட்சி மேலிடத்துல ஆதரவோடு மனதிற்கினிய பொறுப்புகளை பெற வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்புறம் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு திறமைக்கேற்ற புகழும் கௌரவமும் கட்டாயம் கிடைக்கும். படவரவுல முன்னேற்றமானது உண்டாகும். நண்பர்கள் மூலம் தக்க சமயத்துல தேவையான உதவிகளை பெறுவீங்க. அமைதியாக செயலாற்றணும். அப்புறம் மாணவர்களுக்கு கூடுதல் மதிப்பெண் பெற அதிகமாக படிக்க வேண்டியது இருக்கு. கல்வி தொடர்பான பிரச்சனைகளும் குறையும், தேவையான உதவியும் கிடைக்கும். அதனால சிம்மம் ராசிக்காரங்க இந்த வைகுண்ட ஏகாதசியில இருந்து இப்படியெல்லாம் செயல்படணும் என்பது குறிப்பிடப்படுது. இதுல உங்க நட்சத்திரத்துக்கு ஏற்ப பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் மகம்ல பிறந்த சிம்மம் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இதுல பிறந்தவங்களுக்கு இந்த வைகுண்ட ஏகாதசியிலிருந்து சுக்கிரன் சஞ்சாரத்தால் கலைத்துறையில சேர்ந்த துறையில ஈடுபட்டு இருக்கிறவங்க நல்ல முன்னேற்றம் காண்பீங்க. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க பெறுவது உறுதி. பிறமொழி பேசுவர்கள் மூலம் உதவிகள் உங்களுக்கு கிடைத்து வெற்றி வாகை சூடுவீங்க. அப்புறம் பூரம்ல பிறந்த சிம்மம் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இதுல பிறந்தவங்களுக்கு இந்த வைகுண்ட ஏகாதசியிலிருந்து உங்க நிலைமை மாறும். நீங்க விரும்பியதை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கும். கன்சல்டன்சி துறையில வேலை செய்பவர்களுக்கு தகுந்த முன்னேற்றம் கிடைக்கும். பள்ளி கல்லூரிகளில் பணிபுரியவர்கள் நற்பலன்கள் கிடைக்க பெறுவது உறுதி. பதவி உயர்வு கிடைக்கும்னு சொன்னாலும் மிகையாகாத உண்மை. உங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். அப்புறம் உத்திரம் ஒன்னாம் பாதத்துல பிறந்த சிம்மம் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இதுல பிறந்தவங்களுக்கு இந்த ஏகாதசியில இருந்து அலைச்சல்கள் இருக்கும். சிலர்லாம் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாம திண்டாட வேண்டிய நிலை ஏற்படும். உங்க குழந்தைகளால் சிற்சில பிரச்சனைகள் வரலாம். அதற்காக உங்க குழந்தைகள் மேல் ஆத்திரம் கொள்ள வேண்டாம். உத்தியோகத்துல வேலையில வரக்கூடிய கஷ்டங்களை தாங்கி கொண்டு அதை ஹேண்டில் பண்ணாவே ஓரளவு எல்லாத்தையும் சமாளிக்கலாம். ஸோ உங்க நட்சத்திரத்துகளுக்கு ஏற்ப இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்துக்குங்க. இப்ப வைகுண்ட ஏகாதசியுடைய விரத சிறப்பையும் இதுல விரதம் போன்ற விஷயங்கள் செய்தால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னங்கிறதையும் உங்க ராசிக்கு சொல்ல போறேன். ஸோ வைகுண்ட ஏகாதசியுடைய விரத மகிமையை இந்த வீடியோவில் வந்து ஆன்மீக ரீதியாக தெரிஞ்சுக்குங்க. பூலோக வைகுண்டம் என்று அழைக்கப்படக்கூடிய ஸ்ரீரங்கத்தில் ஆண்டுதோறும் மார்கழி மாதம் இருபது நாட்கள் வைகுண்ட ஏகாதசி விழா நடப்பது வழக்கம். இந்த வருடமும் ஸ்ரீரங்கத்தில் கார்த்திகை மாதத்துல வைகுண்ட ஏகாதசிக்கான எல்லா ஏற்பாடுகளுமே ஸ்டார்ட் ஆகி நடைபெற்றுட்டு இருக்கு. ஸ்ரீரங்க ரங்கநாதர் கோவிலில் ஆண்டுதோறும் திரு அத்தியாயன உற்சவம் எனப்படக்கூடிய இந்த வைகுந்த ஏகாதசி மார்கழி மாதம் சுக்லபட்ச ஏகாதசியில நடைபெறும். இந்த ஆண்டு மார்கழி மாத சுக்லபட்ச ஏகாதசி மார்கழி நடுப்பகுதியில வருது. ஸ்ரீரங்க கோயிலில் தைத்தேர் திருவிழாவும் ரொம்ப விசேஷம். தை மாத புனர்பூச நாளில் ஓட விடப்படும். ஸோ இந்த ஆண்டும் புனர்பூச நாளில் தையில பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தேர் விடுவதற்கு தயாராகிட்டு இருக்கு. இதில் வைகுண்ட ஏகாதசி வந்து ரொம்ப சிறப்பான முறையில் கொண்டாடப்பட இருக்கு. ஸோ பல வருடங்களாக கொண்டாடப்படக்கூடிய இந்த வைகுண்ட ஏகாதசியில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்கு. மார்கழி மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி தான் மிகவும் முக்கிய வாய்ந்ததாக கருதப்படுது. திருமங்கை ஆழ்வார் இந்த ஏகாதசி தான் வைகுண்ட ஏகாதசி உற்சவமாக கொண்டாட ஏற்பாடு செய்திருக்கிறார். ஸோ ஏகாதசி என்ற சொல்லுக்கு பதினோரு என்று பொருள். அதாவது பதினோரு இது சேர்ந்தது என்பது பொருள். ஞானேந்திரன் ஐந்து, கர்மேந்திரன் ஐந்து, மனம் ஒன்று, மொத்தம் பதினொன்றையும் பெருமாளோடு நாம் ஐக்கியப்படுத்தி தியானம் இருப்பது தான் ஏகாதசி விரதத்துடைய சிறப்பு. இப்படி சிறப்பான ஏகாதசி அன்னைக்கு செய்யக்கூடாத சில தவறுகள் வந்து இருக்கு. அது என்னங்கிறத சொல்ற, நோட் பண்ணிக்கோங்க. ஏகாதசி திதி அன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிறதுனால தாய் தந்தையருக்கு சீர்திருத்த நினைவு நாள் வந்தால் அன்று நடத்தாம மறுநாள் துவாதசியில நடத்தணும். அன்னைக்கு கோவில்களில் தரப்படக்கூடிய பிரசாதத்தை கூட சாப்பிடக்கூடாது. கூடுமான வர கோவில்களில் பிரசாதம் கொடுப்பதை நீங்களே தவிர்க்கணும். குழந்தைகள், நோயாளிகள், முதியவர்களுக்கு கொடுக்கலாம். அது போல ஏகாதசியில உண்ணாம இருப்பவர்களை கேலி செய்து அவர்களை உண்ண வைப்பது வந்து நரகத்திற்கும் மிக கீழான நரகத்திற்கு செல்ல போவீங்க.
அதனால் அந்த தவறை செய்யாதீங்க. இதனால் துளசி இலை கூட பறிக்கக்கூடாது. தேவையானதை முதல் நாளே பறித்து வைத்திடணும், அன்னைக்கு பறிக்கக்கூடாது. இதெல்லாம் செய்யக்கூடாத தவறுகள் என்பது குறிப்பிடப்பட்டுக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆக்சுவலி இந்த ஏகாதசி அன்னைக்கு மெயினாக வந்து இருக்கிறது அந்த சொர்க்கவாசல் திறப்பு தான். வைகுண்ட ஏகாதசியில திருவரங்கத்துல சொர்க்கவாசல் திறக்கப்படும். காலப்போக்கில் எல்லா வைணவ கோவில்கள்லையும் சொர்க்கவாசல் திறப்பது ஒரு திருவிழாவாக நடைபெறுது. பெருந்திரளான மக்கள் இதுல பங்கு கொள்றாங்க. எல்லையற்ற பலனையும் வைகுண்ட ஏகாதசி விரதம் தர்றதுனால இவ்விரதத்தை விட இந்த சொர்க்கவாசல் திறப்பதுல மிதிக்கிறதே ஒரு புண்ணியங்கிற மாதிரி சொல்லப்படுது. காயத்ரியை விட சிறந்த மந்திரம் இல்லை, தாயை விட சிறந்த தெய்வம் இல்லை, ஏகாதசியை விட சிறந்த விரதம் இல்லை. ஸோ அதனால் இந்த ஏகாதசி அன்னைக்கு சொர்க்கவாசல் திறக்கிறதையாவது கண்டிப்பாக பாருங்க. ஸோ ஆன்மீக ரீதியாக ஏகாதசியுடைய மகிமை இதுதான். ஸோ சிம்மம் ராசிக்காரங்க உங்களுக்கான இந்த தாள்களை நீங்கள் பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் சிம்மம் ராசிக்காரங்களாக இருந்தால் பார்த்து பயன்பெறட்டும். புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.